நான் இருங்க, கூப்பிட்றேன் ஒரு நிமிஷம். ஆமாம், அமைச்சர் இருக்காங்க, கூப்பிடுறேன். இந்த கூப்பிட்றேனே, அப்போ தான் அமைச்சர் வர்றாங்க. அந்த கூப்பிட்றேன், ஒரு வந்துடுறேன்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்.
அப்படியே இருக்காங்க சொல்றேன்.
செலவெல்லாம் சொல்லிட்டு
அண்ணா
பெரிய ரூபாயில ஒரு ரூபா வந்து
இல்லை இல்லை, அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்னாரு. செட்டுக்கு
கொண்டு வந்து அப்படி நல்லா அப்படி
வாமா வாமா வாமா, சூப்பராக பண்ணுறீங்க. கேலரியில் எவ்வளோ எத்தனாயிரம் பேர் இருக்கலாம்?
ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் உட்காருவாங்க.
ஆறாயிரம் பேர் இருக்காங்க. சரி சரி, வாங்க. எல்லாம் இல்லைங்க,
ஆ விழுந்துருங்க அண்ணா.
இல்லைங்க, வாங்க. நேரம் அப்படி போங்க, அப்படி வாங்க. பின்னாடி ஃபுல்லாக ஃபுல்லாக போங்க, அப்படி போங்க.
சரி சரி.
சேர்மன்
சிவா பின்னாடி வா சிவா.
இன்னும் கொஞ்சம் லாங்கில் வந்து
டைம் என்ன, எத்தனை நாள் இருக்கு?
பத்து நாள்
கரெக்டாக அன்றைக்கி இருக்கேன்.
பதிமூணா?
ஒம்பது நாள்.
பதினொன்று நாள் தான்
ஒம்பது.
ஒம்பது நாள் தான் இருக்கு.
மத்தியானம்னா ஒரு மணிக்கு தான் இளையராஜா.
இருபத்தி மூணாந்தேதி சாயந்தரம்
ஆமாங்க ஆமாம்.
சிலையை திறந்து வச்சுட்டு இங்கே வர்றாரு.
புதுக்கோட்டையில் இருந்துச்சு.
ஆமாம், இதை முடிச்சுட்டு அங்கே போயிட்டு இது இளைஞரணி இந்த இப்போ ரெண்டு மாவட்ட நேரம் அறிமுக கூட்டம், அவர் மெடிக்கல் கேம்ப் அதை ஒன்று நடத்துகிறாங்க.
மெடிக்கல் கேம்புங்க
அது ஜேஜே காலேஜாக இருக்கும், இல்லாட்டி எங்கேயா இருக்கும். அது அப்புறம் இது இல்லாமல் இன்னொரு நிகழ்ச்சி இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை.
இதுக்கு சொல்கிறது இது ரிவ்யூ இல்லை.
ரிவ்யூ, அதான் கலெக்டரேட் ரிவ்யூ இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இவ்வளோதான், இவ்வளோ நிகழ்ச்சி முடிச்சுட்டு இருபத்தி நாலாம் தேதி சாயந்தரம் கிளம்பிடுறாரு.
இங்கே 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 தான் ஸ்டேஜு.
இருபத்தஞ்சு திருச்சி. எங்கே
உள்ளுக்கே வர்றது. இங்கே நீங்கள் வந்து தாடி
வீட்டுக்கு போகிறாங்க சார்.
அந்த நம்ம சிட்டி தெரு சிட்டி தெரு
கபடி போட்டிக்கு வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ பிரமாண்டமாக பண்ணல.
அந்த இதுல சார்
ஆ அதான் அதான் வந்திருந்தேன்.
அது உள்ள ஃபுல்லாக தகர அடைச்சி வந்திருந்தியா? நான் தான்
இப்போ இதுதான் நல்லா பண்ணியிருக்கேன்.
அது சபி ஒரு நாள் முழுவதும் அவன் என்ன அலக்கழிச்சுட்டான். விட்டுட்டு இதில் இருக்கு டோர்னமெண்ட்டு ஒத்த கடையில் ஆயில் இண்டியா டீமு பர்மிஷன் கொடுக்க முடியாது. அவன் செபியெல்லாம் காட்டிட்டான். அப்புறம் செந்தில் கூப்பிட்டு அவர் இவர்கிட்ட பிஏட்ட பேசி, மூர்த்தி பிஏட்ட பேசி, அவரை கூப்பிட்டு சோழராஜ்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் முடியாது.
அவன் அப்பையிலேருந்து படிச்சவன். நான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அவனை காலி பண்ணிவிட்டு சக்கரபாணி குரூப்பு நம்ம ஆளு கூப்பிட்டு
நான் ஒரு நாள் வச்சுக்கிட்டு
மங்கள கோயிலேருந்து கிளம்பிட்டோம்.
அப்புறம் பேசுவோம்.
அவர் சொல்லி அவன் தான் எடுத்து வந்தார், அவன் தான் எடுத்து வந்தார். அவன் தான் வந்து அப்புறம் மத்தியானம் கூட தான் இப்போ தான் அமைச்சர் போகிறாரு. ம் கடலூர்லேருந்து பதினொன்று மணி வரலும் தான் வருவோம்.